எந்த டாக்டரை பார்த்தாலும் எங்கே போனாலும் வெண்புள்ளி ஒன்றுமே இல்லை, அதனால் ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா படிச்சிருக்கேன், ஆனால் என்னை கட்டிக்கிறதுக்கு சொந்தக்காரர் உட்பட யாருமே முன் வர மாட்றாங்க. எங்கள் கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படின்ற கேள்விக்குறியாகவே இருக்குது. அந்த வேதனையோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்கத்துக்கு சுயம்வரத்தில் பங்கேற்க விண்ணப்பம் அனுப்புங்க அப்படின்னு ஒரு மெசேஜை வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா போதும். நாங்கள் அனுப்புகிற அந்த படிவத்தை பூர்த்தி பண்ணி அதனோட சில ஆதாரங்களை எங்களுக்கு அனுப்பி வச்சிங்கன்னா நாங்கள் நடத்துகிற சுயம்வரத்தில் நீங்கள் பங்கேற்கலாம். அந்த சுயம்வரத்தில் புள்ளி இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தினரோட வந்து கலந்துப்பாங்க. இதில் உங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியாக வாழலாம். இதுவரை 402 ஜோடிகள் அப்படி வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. நீங்கள் அந்த வேதனையிலிருந்து விடுபடலாம். இந்த சுயம்வரத்தில் பங்கேற்பதற்கும் மற்ற எதுக்குமே எந்தவித கட்டணமும் கிடையாது. நீங்கள் மற்றவங்கள மாதிரி இயல்பாக வாழணும் அப்படின்ற ஏக்கத்தோடு இருந்தீங்கன்னா உடனடியாக எங்ககிட்ட விண்ணப்பிச்சு அந்த படிவத்தை வாங்குங்க. மற்றவங்கள மாதிரி நீங்களும் மகிழ்ச்சியோடு வாழுங்க. நன்றி.